இந்த தொகுதியிலே ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட இதே எடப்பாடி பழனிசாமி மண்ணை சேர்ந்தவர் தான். காட்டிக் கொடுக்கிற ஒரு கூட்டம் இன்றைக்கு அதிமுக கூட்டம் பழனிசாமி தலையிலே அமித்ஷாவுக்கு முன்னால் மண்டியிட்டு கைகுட்டி வாய்ப்பொத்தி உட்கார்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே எடப்பாடி பழனிசாமி தொகுதியிலே இருக்கிற கொங்கணாபுரத்தில் புதுப்பாளையத்தில் இருக்கிற செல்வராஜனுடைய மகள் சத்யா நேற்று மருந்து குடித்து விட்டு இறந்திருக்கிறார். பழனிசாமியே, நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயா? ஆனால் மண்டியிட்டு அடிமை சேவகம் செய்து கொண்டிருந்த நீ, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாக கொத்தடிமையாக இருந்த நீங்கள் 2017 அதை புகுத்திய காரணம் 30 பிஞ்சு உயிர்கள் இன்றைக்கு இறந்திருக்கிறது. கடைசி உயிராக இந்த எடப்பாடியில் இருக்கிற புதுப்பாளையத்தில் இருக்கிற சத்யா. இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக மண்டியிட்டு போய் காத்து கிடக்கிறீர்களா? வெட்கமாக இல்லை? இவ்வளவு கொடுமைகளையும் செய்கிற அந்த ஒன்றிய அரசுக்கு சாமரம் வீசுகிற இந்த அதிமுக போன்ற கட்சிகள் தமிழனுடைய விரோதிகளாக, தமிழனுடைய எதிரிகளாக, தமிழர்களுடைய துரோகிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே. கடந்த ஆட்சி 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தத, அந்த ஆட்சியும் சரி, இன்றைக்கு நடக்கிற நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியும் சரி, ஒப்பிட்டு பாருங்கள். அவர் சின்ன திட்டங்களை எல்லாம் அவர்கள் எண்ணி பார்த்திருப்பார்களா என்று பாருங்கள். இன்றைக்கு அவர் சொன்னாரே, மாதம் 1000 ரூபாய் 1,20,00,000 பெண்களுக்கு. கடந்த நிதிநிலை அறிக்கையிலே இன்றைக்கு விட்டு போனவர்களுக்கும் விண்ணப்பியுங்கள் தருகிறேன் என்று சட்டமன்றம் ஜனநாயகத்துடைய கோவில் அங்கே முதல்வர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். எந்த ஆட்சியிலே கொடுத்திருக்கிறார்கள்? ஏன் நான் உங்களிடத்தில் அடிக்கடி சொல்லுவேன், என்னை பெற்றவள் தாய், இங்கே இருப்பவர்களை பெற்று வளர்த்தவள் ஒரு தாய். அந்த தாய்க்கு இணையானவள், அந்த பெண்ணுக்கு இணையானவள் உலகத்திலே வேறு யாரும் இருக்க முடியாது. அவருடைய தியாகம் என்று சொல்லுவது யாராலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத தியாகம். ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பதிலே இருந்து, அந்த வீட்டை பராமரிப்பதிலே இருந்து, தாலி கட்டிய காரணத்திற்காக காலமெல்லாம் மாடாய் ஓடாய் தேய்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறாயே, அதை மதிக்கிற தலைவர் முதலமைச்சராக இருக்கிற தளபதி அவர்கள் என்ற காரணத்தினாலே தான் அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னார். வேறு எந்த ஆட்சியிலும் செய்யவில்லை. ஒப்பிட்டு பாருங்கள். அண்ணன் பழனிசாமி முதலமைச்சராக கூட இருந்தார், செய்தாரா? இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேனே, மகராசிகள் போல இன்றைக்கு அரசு போக்குவரத்து கழகத்திலே ஜம்முனு மகாராணியாக இன்றைக்கு கட்டணமே இல்லாமல் நீ பயணம் செய்கிறாயே, அந்த ஆட்சியிலே கொடுத்திருப்பார்களா? ஒப்பிட்டு பாருங்கள்.
இன்றைக்கு நம் வீட்டு பிள்ளைகள் பல குடும்பத்தில் இன்றைக்கு கல்லூரிக்கு செல்கிறது. இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக பல குடும்பத்திலே பள்ளி படிப்பை முடித்தவுடன் அந்த பெண்களை நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பெண் படித்தால் பட்டம் பெற்றால் உயர்வார் என்ற காரணத்திற்காக பட்டம் பெறுவதற்கு பணம் தடையாக இருக்கிறது என்று சொன்னால் நான் இருக்கிறேன் என்று ஒரு தாயுள்ளத்தோடு மாதா மாதம் 1000 அந்த கல்வித்தொகையை உதவித்தொகையை நம்முடைய வீட்டு பெண்ணுக்கு கொடுக்கிறாரே. 10 லட்சம் மாணவ மாணவியர்கள் இந்த நாட்டிலே பயன்பெறுகிறார்கள். பட்டப்படிப்பு முடிகிற வரை 1000 ரூபாய் அதிமுக ஆட்சியிலே கொடுத்திருப்பார்களா? ஒப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய வீட்டு சிறார்கள் தினந்தோறும் அந்த காலை உணவு, பருப்பு குழம்போட பொங்கல், இன்றைக்கு விதவிதமாக அந்த குழந்தைகளுக்கு 20 லட்சம் குழந்தைகளுக்கு இன்றைக்கு உணவு கொடுக்கிறாரே காலை உணவு, உலகத்திலே எந்த நாட்டிலும் கிடையாது நண்பர்களா. இதை பார்த்துவிட்டு கனடா நாட்டில் இருக்கிறவன் என்னுடைய நாட்டில் இதை அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்லி அந்த நாட்டினுடைய தலைமை பீடத்தில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஜனாதிபதி சொல்லிவிட்டு போகிறார். லண்டனிலே இருக்கிற அரசாங்கம் இன்றைக்கு அந்த காலை உணவை பின்பற்றுகிறது. இன்றைக்கும் வயதானவர்கள் வந்திருப்பீர்கள். ரத்த கொதிப்பு நோயா, சர்க்கரை நோயா, மாதா மாதம் இல்லத்தை தேடி இன்றைக்கு மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம், மாதா மாதம் மருந்து பெட்டிகள் அண்ணன் பழனிசாமி கொடுத்திருப்பாரா? ரெட்டலை கட்சி ஆட்சியிலே கொடுத்திருப்பார்களா? அதிமுக ஆட்சியிலே இதை கொடுத்திருப்பார்களா? எண்ணி பார்க்க வேண்டும், ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். கடந்த நிதிநிலை அறிக்கையிலே பாருங்கள், ஒரு தாயுமானவராக இன்றைக்கு 2 குழந்தைகளையும் இறந்த பெற்றோர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களை கணக்கெடுத்து பார்த்து எண்ணி பார்த்தானே ஒரு தலைவன் இந்த ஆண்டு மட்டும் 50,000 குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கிறவரை மாதம் 2000 அறிவித்திருக்கிறாரே, எந்த முதல்வர் செய்திருக்கிறார்? அவருடைய மனித நேயத்திற்கு இதை விட வேறு சான்று என்ன வேண்டும்? ஏழை எளிய மக்கள் 5 லட்சம் பேருக்கு இன்றைக்கு கலைஞரின் கனவில்ல திட்டம். இன்றைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த ஆண்டிலே மட்டும் நண்பர்களா 10,000 புதிய சுய உதவி குழுக்களை உருவாக்கி 35,000 கோடி இன்றைக்கு ஒதுக்கி இருக்கிறார் இந்த நிதிநிலை அறிக்கையில. வேறு எந்த மாநிலத்திலும் எந்த மாவட்டத்திலும் கிடையாது. ஆகவேதான் இன்றைக்கு பத்திரிகை செய்தியை பாருங்கள். தமிழ்நாடு இந்த 4 ஆண்டுகளில் தான் பொருளாதார வளர்ச்சி என்பது மிக பெரிய அளவிலே போய் இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியிலே நம்பர் 1 மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. 9.86% கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் மகாராஷ்டிராவை மிஞ்சி இன்றைக்கு தமிழ்நாடு முந்தி இருக்கிறது. 28 மாநிலத்திலே முதல் மாநிலமாக.
வாங்கும் சக்தியிலே இன்றைக்கு தமிழ்நாடு பெருகி இருக்கிறது. வறுமை ஒழிப்பு திட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு உறுதிமொழி எடுத்தோம். எதற்காக தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஆளுகிற பாசிச பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக. நம்மை வஞ்சிக்கிறான், நிதி தர மறுக்கிறான், நம் உரிமையை இன்றைக்கு காலிலே போட்டு மிதிக்கிறான். கல்வித்துறையிலே மட்டும் 2152 கோடியை சொன்னாரே, தர மறுக்கிறான். காரணம், இந்தியை ஏற்றுக்கொள், இல்லையேல் உனக்கு பணம் இல்லை என்று சொல்லுகிறான், நிதி இல்லை என்று சொல்லுகிறான். யார் அப்பன் வீட்டு பணம்? இடங்கண்ண சாலையை நீ ரத்தத்தை வியர்வையாக சிந்தி கொடுத்த வரி பணத்தை தான் அவன் திருப்பி கொடுக்கிறான். அவன் ஒன்றும் அவன் அப்பன் வீட்டிலே இருந்து கொடுக்கவில்லை. இங்க இருக்கிற மோடியோ நிர்மலா சீதாராமனோ அவர்கள் வீட்டிலே இருக்கிற அவர்கள் பெற்றோர் பணத்தை கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் வேர்வை சிந்தி வழங்கிய வரி பணத்திலே நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துகிறான். நாம் கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய் வரிக்கும் வெறும் 29 பைசாவை கொடுக்கிறானே, மீதி 71 பைசா எங்கே போகிறது தெரியுமா? அவன் மக்கள் வாழுகிற யூபிக்கும் மாப்பிக்கும் அங்கே இருக்கிற பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் போய் கொண்டிருக்கிறது. பீகாருக்கு 10 ரூபாய் கொடுக்கிறான், 9 ரூபாய் 22 பைசா. உத்தரப்பிரதேசத்திற்கு அங்கே 1 ரூபாய் வரி செலுத்திவிட்டு 3 ரூபாய் வாங்கி கொண்டு செல்லுகிறான். நம்முடைய ரத்தம் அவனுக்கு பயன்படுகிறது. ஆனால் நம்முடைய வரி பணத்தை, நம்முடைய உரிமையை தடுக்கிற அந்த அரசு இன்றைக்கு இருக்கிற காரணத்தினாலே தான் இந்த உறுதிமொழி நண்பர்களே. இந்த உறுதிமொழி தான் எதிர்கால தமிழ்நாட்டையும் தமிழினத்தையும் நம்முடைய தாய்மொழியும் காக்கும். மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்திடவில்லை என்ற காரணத்திற்காக 2052 கோடி ரூபாய். கிராமங்களிலே வாழுகிற பெண்கள் அவர்கள் இன்றைக்கு 100 நாள் ஏரி வேலை வாய்ப்பில் இன்றைக்கு அவர்களுடைய பணம் 4024 கோடியை நிறுத்தி இருக்கிறது மோடி அரசு. ஜல்சக்தி திட்டம், வீட்டில் அந்த பைப்புக்கு அந்த குடிநீருக்கு பைப் போட்டு கொடுக்குறான் பாரு, வீட்டு வீட்டு கனெக்ஷன், மாநிலத்தினுடைய பங்கை செலுத்தி விட்டோம். இந்த திட்டங்களில் மாநிலத்தினுடைய அனைத்து பங்கும் செலுத்தப்பட்டு விட்டது. ஆனால் மத்தியில் இருக்கிற பங்கு இன்னும் வரவில்லை. கிட்டத்தட்ட 3000 கோடி அந்த ஜல்சக்தியிலே மட்டும், 100 நாள் வேலை வாய்ப்பிலே 4000 கோடி, கல்வியிலே 2000 கோடி என்று 9000 கோடியை நிறுத்தி வைத்திருக்கிறான். ஜிஎஸ்டி சொன்னார், 20,000 கோடி ஜிஎஸ்டி வரி இன்னும் பாக்கி இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது. இதையெல்லாம் மீறித்தான் நம்முடைய தங்க தலைவன், தானை தலைவன் தளபதி இன்றைக்கு தமிழ்நாட்டை நம்பர் 1 மாற்றி இருக்கிறார். இந்த நிதியெல்லாம் வந்திருந்தது என்றால் எந்த நிலைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு பேசுகிறார். இந்த தொகுதியிலே ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட இதே எடப்பாடி பழனிசாமி மண்ணை சேர்ந்தவர் தான். ஏதோ இவர்கள் இவர்களுடைய ஆட்சியிலே பாலும் தேனும் ஓடியது மாற சொல்லுகிறானே, என்ன நியாயம்? ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். தலைவர் கலைஞர் இருக்கிற பொழுது நம்முடைய வீட்டு பிள்ளைகள் இவ்வளவு காலம் மருத்துவராவது எப்படி? பள்ளிக்கூடத்தில் இடங்கணசாலையில் நம்பர் 1 மார்க் வாங்குச்சு, டாப் ரேங்கர், முதல் ரேங்க் வாங்குச்சுன்னா அது அப்ளை பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு மெடிக்கல் ஷீட் கிடைக்கும். இன்னைக்கு நீட் தேர்வுன்னு வச்சான். இந்த நீட் தேர்வு 2013 அதற்கு முன்பாகவே சட்டமாக்கி விட்டது. இந்தியா முழுவதும் 2013 அறிமுகப்படுத்துகிறான். தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருக்கிற பொழுது தெளிவாக சொன்னார், நான் நீட்டை அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த நீட் தேர்வை அனுமதிக்கவில்லை தமிழ்நாட்டில். ஏன் ஜெயலலிதா கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு காட்டிக் கொடுக்கிற ஒரு கூட்டம் இன்றைக்கு அதிமுக கூட்டம் பழனிசாமி தலையிலே அமித்ஷாவுக்கு முன்னால் மண்டியிட்டு கைகுட்டி வாய்ப்பொத்தி உட்கார்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள்தான் 2014 அந்த 17 அந்த நீட் தேர்வை புகுத்தினார்கள். தமிழ்நாட்டிலே இதே பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டது. அனிதாவுடைய கதையை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு 30வது சம்பவமாக இதே எடப்பாடி பழனிசாமி தொகுதியில் இருக்கிற கொங்கணாபுரத்தில் புதுப்பாளையத்தில் இருக்கிற செல்வராஜனுடைய மகள் சத்யா நேற்று மருந்து குடித்து விட்டு இறந்திருக்கிறார். பழனிசாமியே, நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயா? உன்னுடைய ஆட்சி காலத்தில் புகுத்தப்பட்டது 2017ஆம் ஆண்டு நீட் தேர்வு. உங்களுடைய அம்மையார் ஜெயலலிதா ஏற்றுக்கொள்ளவில்லை, என் தலைவன் கலைஞர் முத்தமிழறிஞர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மண்டியிட்டு அடிமை சேவகம் செய்து கொண்டிருந்த நீ, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாக கொத்தடிமையாக இருந்த நீங்கள் 2017 அதை புகுத்திய காரணம் 30 பிஞ்சு உயிர்கள் இன்றைக்கு இறந்திருக்கிறது. கடைசி உயிராக இந்த எடப்பாடியில் இருக்கிற புதுப்பாளையத்தில் இருக்கிற சத்தியா பதில் சொல்ல முடியுமா? இன்றைக்கும் ஒவ்வொன்றும் இந்த ஆட்சி காலத்தில் நம்முடைய உரிமைகள் எல்லாம் விட்டு தரப்பட்டது. இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக மண்டியிட்டு போய் காத்து கிடக்கிறீர்களா? வெட்கமாக இல்லை? தமிழுடைய உரிமை எங்கே போயிட்டது? இப்படிப்பட்ட பிறவிகளை உலகத்திலே வேறு எங்கும் பார்க்க முடியாது. இவனெல்லாம் ஒரு கட்சியை நடத்தி கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வருகிறான் என்று சொன்னால் நீங்கள் தான் பாடம் புகட்ட வேண்டும். இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிற ஒரு ஆட்சியை எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு கொடுமைகளையும் செய்கிற அந்த ஒன்றிய அரசுக்கு சாமரம் வீசுகிற இந்த அதிமுக போன்ற கட்சிகள் தமிழனுடைய விரோதிகளாக, தமிழனுடைய எதிரிகளாக, தமிழர்களுடைய துரோகிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் தான் தீர்ப்பு வழங்க வேண்டும்.